குறள் மூன்று. வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் திருக்குறளின் மூன்றாவது குறளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறள் நமக்குச் சொல்லும் செய்தி என்னவென்றால், கடவுளை வணங்குகிறவர்கள், அவரது திருவடிகளை நம்பிக்கையுடன் தொழுகிறவர்கள் இவ்வுலகில் நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அவர்களது மனம் அமைதியுடன் இருக்கும். அவர்களின் வாழ்க்கை நன்மை நிறைந்ததாக மாறும். திருவள்ளுவர் நமக்குச் சொல்லும் அழகான உண்மை, கடவுளை வணங்கும் மனம் கொண்டவர் எந்த சூழ்நிலையிலும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் வாழ முடியும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். உலகை படைத்த இறைவன், அந்த இறைவனின் திருவடிகளை வணங்குகிறவர், கடவுளை வணங்குகிறவர்கள் நீண்ட ஆயுளும் அமைதியும் பெறுவர்.